என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
இப்போ ஓகே தானடா உடம்பெல்லாம்?
அப்பா எனக்கு ஒண்ணுமே இல்ல, நீங்க உங்க உடம்பு பாருங்கப்பா, எனக்குலாம் ஒண்ணுமே இல்ல. எப்பப்பா உங்ககிட்ட உடம்பு சரியில்லைன்னு? என்ன சீதாக்கா இன்னைக்கு வேலையெல்லாம் ஓகேவா? அதெல்லாம் ஓகே தான் ஷாலு. ஓகே தான். அஞ்சலி கொஞ்சம் கத்து கொடுத்தா, அதுக்கப்புறம் அஞ்சலி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சார் கத்து கொடுத்தாங்க. அப்படியாக்கா, ஓகேக்கா. எனக்கு ஆஃபீஸ் போகும்போது மனசுல ஒரு மாதிரி ஃப்ரீயா இருக்கா இல்ல இல்ல அங்கேயும் போய் எதையாவது போட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களாக்கா? அதெல்லாம் ஓகே தான்டா, ஃப்ரீயா தான் இருக்கு.
என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அப்பா நீங்க உங்க பொண்ணா தானே சீதாக்காவை நினைக்கிறீங்க?
ஆமா, இதுல என்ன இருக்கு?
எனக்கு சப்போஸ் கல்யாணம் பண்றீங்கன்னா எனக்கு முன்னாடி சீதாக்காவுக்கு தானேப்பா கல்யாணம் பண்ணணும்.
ஆமா, அவ என் பொண்ணு, அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க பாக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா?
அப்பா எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி பண்றீங்களேப்பா.
நீ அமைதியா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த அப்பா சொன்னா கேளு.
அம்மா சீதாக்கா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களை நான் மாத்தி காட்டுறேன்னா இல்லையான்னு பாருங்க. என்ன நீ விட்ட சவாலுக்கு அப்பா வச்சு இது பண்ற. இல்ல சீதாக்கா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டேன். அப்ப சீதாக்காவுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க தானப்பா?
ஆமா, அவளுக்கும் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதான்.
ஆனா சீதாக்கா கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களாம்ப்பா.
ஏண்டா என்னாச்சு சீதா? ஏன் சீதாக்கா கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
சூர்யா
ஆ சொல்லுங்க.
அப்படின்னா என்னோட விஷயம் யாருக்கும் தெரியாது, அதனால நீங்கெல்லாம் பேசுறீங்க.
உலகத்துல எவ்வளவோ பெரிய விஷயம், எவ்வளவோ தப்பு நடந்துட்டு தான் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு போயிருச்சுக்கா. முடிஞ்சு போன விஷயத்தை திரும்பி யோசிச்சா மட்டும் அது கிடைக்க போறது கிடையாதுக்கா. அப்படி சொல்லுப்பா. பாத்தியா சூர்யா, அப்பா கிட்ட கூட ஒரு வார்த்தை நீ சொல்லல, நான் தான் சூர்யான்னு. இந்த வயசுல வளர்த்தனா என்ன மறந்துட்டல நீ. அப்பா ஷாலுவும் மிஸ் பண்ணிட்டீங்க. ஷாலுக்கும் தெரியும்பா. நான் இங்க வந்த உடனே அவளுக்கு தெரிஞ்சிருச்சுப்பா.
எப்படி போட்டு தருது பாரு. ஏன் சூர்யா நீங்க மறைக்கிறதுக்காக நீங்க ஏன் ஷாலுவை போட்டு கொடுக்குறீங்க?
அக்கா சத்தியமா ஷாலுக்குமே தெரியும். நான் திட்டு வாங்கணும், அவளும் தானே திட்டு வாங்கணும். நான் அஞ்சலிக்காக மறைச்சேன், ஷாலு யாருக்காக மறைச்சா?
உனக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது நான் மறைச்சாருமே.
அப்பா கிட்ட இருந்து ஏன் மறைச்ச?
கொஞ்ச நேரம் வாயை க்ளோஸ் பண்றியா?
ஷாலுமா நீயும் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டல. எத்தனை டைம் சூர்யாவும் உன்னையும் நினைச்சு வருத்தப்பட்டிருக்கேன். என்கிட்டயே மறைச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்?
சூர்யா நினைச்சு வருத்தப்பட்டீங்க, ஓகே. என்ன நினைச்சு ஏன் வருத்தப்பட்டீங்க?
சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பீங்க. ரெண்டா இருந்தா அவ்வளவு ஜாலியா விளையாடுவீங்க, புடிப்பீங்க, வைப்பீங்க. உங்க சண்டையை தீக்கிறதுக்கும் நீங்களே போதும், சண்டையை ஆரம்பிக்கிறதுக்கும் நீங்களே போதும். அவ்வளவு ஜாலியா இருக்கும் போது நீ மட்டும் தனியா இருக்கும் போது அப்பாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
சாரிப்பா, சொல்லாம இருந்தது என்னோட தப்பு தான், சாரிப்பா. அது ஒரு விஷயத்துக்காக மறைச்சப்பா. உங்களுக்கே தெரியும் சூர்யா எனக்கு எவ்வளவு முக்கியம்னு சொல்லி, அதனாலதான்ப்பா.
பரவாயில்ல விடுறா, நான் மன்னிச்சுட்ட விடு. பொண்ணுன்னு வந்துட்டா மன்னிச்சிருவீங்கப்பா, பையன் வந்துட்டா மன்னிக்க மாட்டீங்களப்பா. உன்னையும் சேர்த்து தாண்டா மன்னிச்சேன், நீ மட்டும் இல்லையா? அக்கா சொல்லுங்க, ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க?
நான் தான் சொன்னேனே சூர்யா, எனக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கெல்லாம் தெரியாது, நடந்த பிரச்சனையும் உங்களுக்கெல்லாம் தெரியாது. அதுக்கப்புறமும் கல்யாணம்ன்ற ஒண்ணு நான் யோசிக்க முடியுமா? இல்ல அந்த மேரேஜ் லைஃப்ல நான் சந்தோஷமா தான் இருக்க முடியுமா? அப்பா என்னாச்சு, ஏன் சீதாக்கா இப்படி பேசுறாங்க?
அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாடா. சீதாக்கா என்னன்னு சொன்னீங்களா நாங்களாவது தீர்த்து வைப்போம்ல.
தீர்க்க முடியாத நிலைமையில இருக்க பிரச்சனையை தீர்க்கவே முடியாதுடா.
அக்கா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாமல இல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியும்க்கா. தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாதுக்கா.
அது கரெக்ட் தான், பட் என்னோட பிரச்சனையை தீர்க்க முடியாது.
உங்க தங்கச்சியும் உங்க தம்பியோ அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
முடிஞ்சா பாருங்களேன், இதுக்கு மேல தீர்க்க முடியாது. சம்பந்தப்பட்டவங்களே இங்க இல்ல, எப்படி தீர்ப்பீங்க?
உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கை ஹாப்பியா இருக்கணும், அதை பார்த்து நானும் ஷாலுவும் ஹாப்பியா இருப்போம்க்கா. ஆளு விட்ட சவால நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம்க்கா.
உங்களை புதுசா மாத்திரமா இல்லையான்னு பாருங்கக்கா. உனக்கு இருக்க அதே புடிவாத அக்காவுக்கும் ஜாஸ்தியா இருக்கு சூர்யா. அளவு உனக்கும் தான். அதே தான் நானும் சொல்றேன், உங்களுக்கு இருக்கிறத விட எனக்கும் இருக்கும்க்கா. இங்க ஏதோ நம்பிட்டு இருக்கீங்க, நம்புங்க.
உங்க பிரச்சனையில தீர்க்க முடியாத பிரச்சனையா இருந்தாலும் நாங்க தீர்த்து காட்டுறோம்க்கா. அதுக்கோமா சீதா, என் பிள்ளைங்க உனக்காக எப்படி செய்யறாங்கன்னு பாரு. என்ன மாத்திருவாங்கன்னு நினைக்கிறியா?
அப்பா நானா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்காக இவங்க ரெண்டு பேரும் நிக்கும் போது அவ்வளோ ஹாப்பியா இருக்குப்பா. ரொம்ப thanks Surya, Shalu. உங்களுக்கே thanks அக்கா. நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை நான் மாத்தியே தீருவேன்க்கா. முடிஞ்சா ட்ரை பண்ணிக்கோங்க.
என் அக்கா வாழ்க்கையை நான் சந்தோஷமா ஆக்கியே தீருவேன்க்கா. நீங்க அப்ப சிரிச்சுட்டே இருப்பீங்கன்னு அப்பா சொன்னாங்க. இப்பயும் அந்த சிரிப்பை நான் கொண்டு வரேன்க்கா.
ஏன் என்ன ஹாப்பியா வச்சுக்கணும்னு நீங்களா நினைக்கிறீங்க? அது எங்களுக்கு என்னன்னு தெரியல, பட் நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு எங்களுக்கு தோணுதுக்கா. இதனால உங்களை ஹாப்பியா வச்சுக்கணும்னு எனக்கு தெரியல, ஆனா உங்களை அவ்வளோ ஹாப்பியா வச்சுக்கணும்னு தோணுது, அவ்வளவுதான். இந்த முடிவெல்லாம் உங்களுக்கு தேவைதானா?
இந்த முடிவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம்க்கா. நாங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருந்தா நீங்க பாக்க மாட்டீங்களாக்கா? இல்ல நாங்க ஹாப்பியா இல்லாத போது நீங்க வந்து ஹாப்பியா இருக்க வைக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா என் தங்கச்சி என் தம்பிக்கு ஒண்ணுனா ஹாப்பியா இருக்க வைக்க மாட்டேனா? அப்ப அதே நாங்க செஞ்ச தப்பாக்கா? தப்புன்னு சொல்லல, நடக்காத விஷயத்த நான் நடத்தி காட்டுறேன்னு சொல்றது தப்பு தானே. நடக்காத விஷயத்த சொன்னதா தப்பு, நடக்கிற விஷயத்த சொன்னா தப்பு இல்லக்கா. ஆனா எனக்காக நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் நிக்கும் போது எனக்கு ஹாப்பி தான். முடிஞ்சா ட்ரை பண்ணிக்கோங்க, முடிஞ்சாலும் இல்ல ட்ரை பண்ணி உங்களை சிரிக்க வைக்கிறோம், உங்களோட லைஃபை ஹாப்பியா ஆக்க வைக்கிறோம்க்கா.
உங்களை ஒரு போட்டோல பார்த்தேன்க்கா.
என்ன போட்டோ? சின்ன வயசு போட்டோ ஏதாவது பாத்தீங்களா அக்கா? சின்ன வயசு போட்டோல இல்ல, ஏன் இவ்வளவு பத்தப்படுறீங்க? இல்ல கேட்டேன்டா, அவ்வளவுதான்.
ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி ஒரு போட்டோ எடுத்திருந்தீங்க போல. நீங்க அவ்வளவு ஹாப்பியா இருந்தீங்க. உங்க மூஞ்சில சிரிப்பே அவ்வளவு அழகா இருந்துச்சுக்கா. இந்த சிரிப்புக்காகனே உங்க பிரச்சனை தீர்க்கணுமா இல்லையான்னு பாருங்கக்கா.
கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தீப்போம்க்கா. என்னன்னு தெரியல, எனக்கும் சூர்யாவுக்கும் நீங்க அம்மா மாதிரி தெரியுறீங்கக்கா.
ஆமாக்கா, என்ன ஃபீல் என்னன்னே தெரியல.
என்ன பார்த்தா உங்களுக்கு தோணுது? ஆமாக்கா, என்னன்னு தெரியல, உங்களை அவ்வளோ ஹாப்பியா வச்சுக்கணும்னு தோணுது. நீங்க எனக்கு அம்மா மாதிரி தான்க்கா தெரியுறீங்க. ஏன் உனக்கு அம்மா இல்லாதனால அம்மா மாதிரி தெரியலனா? அப்ப எங்க சூர்யாவுக்கும் அப்படி தெரியுது? என்னன்னு தெரியல, அது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஃபீல். அப்ப ஏன் எனக்கு இப்படி இருக்கு?
அது இப்ப உங்களுக்கு சொன்னா புரியாது, போக போக உங்களுக்கே புரியும். சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன்.
என்னன்னு தெரியல, உங்களுக்குள்ள அப்படி ஒரு ஃபீல் வருதுன்னா நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. பட் என்னை பார்த்து இப்படி சொல்லும் போது எனக்கு ஹாப்பியா தான் இருக்கு. என்ன ஹாப்பியா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கணும்.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது.
கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா.
அப்பா அப்பா.
என்னடாச்சு, ஏன்டா இப்படி கத்துற? என்னாச்சு சூர்யா?
இல்லக்கா, காலேஜ்ல இருந்து டூருக்கு பிளான் போட்டிருக்காங்க, அதான் நாளைக்கு கிளம்பணும், அதான் சொல்ல வந்தேன்க்கா.
டூருக்கா? என்னை விட்டுட்டா?
பின்ன ஒண்ணு கூட்டிட்டே போக முடியுமா? அஞ்சலி இங்கதான் விட்டுட்டு போறேன்.
ஏ வருண்,
ஏய் நீங்க தான் பாத்துக்கணும் பத்திரமா.
நாங்க இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? நாங்க பத்திரமா பாத்துக்கோ, கவலைப்படாத.
என்னப்பா சூர்யா ஏன் கூப்பிட்டு இருந்த? அப்பா நாளைக்கு டூருக்கு போறேன், அஞ்சலியவும் ஷாலுவும் பத்திரமா பாத்துக்கோங்கப்பா. நான் பாத்துக்கிறேன்டா, நீ போ, பாத்து பத்திரமா போயிட்டு வா, எந்த கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா சூர்யா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி ஓகேப்பா ஷாலு பாய்.
அப்பா போயிரு சொல்லுங்க, என்கிட்ட பேச வேணாம். என்னாச்சு ஷாலு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா.
ஏ ஷாலு ரொம்ப பண்ணாதடி, காலேஜ்ல கூப்பிட்டாங்க, நான் என்ன பண்றது? என்ன காலைல விழுந்து கூட கெஞ்சினடி, விட மாட்டேன்ட்டாங்கடி.
உன்னை விடல, நீ போய் சந்தோஷமா போயிட்டு வா போ. அப்பா கையலக்கா அண்ணா எல்லாரும் போறாங்களான்னு கேளுங்கப்பா.
அந்த காலேஜ்ல நான் மட்டும் தானே, அதனால நான் மட்டும் தான் போவேன்.
அப்பா ஒழுங்கா பதில் சொல்ல சொல்லுங்கப்பா.
அப்ப என்கிட்ட பேச சொல்லுங்கப்பா.
எனக்கு அவன் மூஞ்ச பார்க்க பிடிக்கலப்பா, போ சொல்லுங்கப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஏன்பா அவங்களும் வராங்களா? எல்லாரும் போறாங்கப்பா. நான் எவ்வளவோ கேட்டேன், என்ன விட மாட்டேன்ட்டாங்கப்பா. அஞ்சலி கிட்ட சொன்னாலும் அஞ்சலியும் இப்படிதான் திட்டிட்டு போனா.
ஓ, திட்டு வாங்கிட்டு வந்து தான் உட்காந்துட்டு இருக்காங்களாப்பா. கிளம்ப சொல்லுங்கப்பா. தனியா விட்டுட்டு போனா இப்படிதான் திட்டு விழுகுன்னு சொல்லுங்கப்பா.
என்னமோ நான் என்ஜாய் பண்ண போற மாதிரி பேசுறாப்பா. நானே இவங்களெல்லாம் மிஸ் பண்ணிட்டு எப்படி போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்பா.
சந்தோஷம்ப்பா, கிளம்ப சொல்லுங்க. மிஸ் பண்றதெல்லாம் மிஸ் பண்ண சொல்லுங்க.
விஷாலு ரொம்ப பண்ணாதடி, பேசுடி. பேசாம என்ன அமுச்சு வச்சா நான் எப்படி போவேன்?
எப்படியே போ சொல்லுங்கப்பா, எனக்கு என்ன? இடத்த விட்டு முதல்ல காலி பண்ண சொல்லுங்கப்பா.
ஐயோ திரும்பி உங்க சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா?
அவன் இனி வீட்டு வாசல மிதிக்க கூடாது, கிளம்ப சொல்லுங்கப்பா.
அப்பா பின்னாடி டோரை ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க, நான் பின்னாடி வழியா வரேன், ரெண்டாவது வீட்டு வாசலை மிதிக்காம தாண்டி வந்துடுறேன்.
வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சாப்பா காலை வெட்டி தனியா கொடுத்துருவேன்.
ஓஹோ, ஃப்ரெண்டோட காலை வெட்டுற அளவுக்கு தைரியம் இருக்குன்னா வெட்டி கையில் கொடுக்க சொல்லுங்கப்பா.
கொடுத்தாலும் கொடுத்துருவேன்ப்பா, கிளம்ப சொல்லுங்க.
சரி அமைதியா இருங்க. பா சூர்யா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். என்னப்பா கேளுங்க. இல்லப்பா சாம் என்ன பேச வந்தேன், எனக்கு உன் மேலயும் நம்பிக்கை இருக்கு, சாம் மேலயும் நம்பிக்கை இருக்கு.
அப்பா
என்னப்பா சாம் பத்தி என்னப்பா கேட்கணும்? சாம பத்தி கேட்கணும்னு சொன்னாலே உங்க புள்ள திட்ட ஆரம்பிச்சிருவாப்பா. அவனை பத்தி தப்பாவும் சொல்லக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது. ஆனா எனக்கு என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை முக்கியம் தானேப்பா, அதை சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா.
அப்பா பேச வேணாம்னு சொல்லிருங்க. ஃப்ரெண்டோட வாழ்க்கை முக்கியம்லாம் அவனுக்கு கிடையவே கிடையாது.
அப்பா பாருங்கப்பா. இல்லப்பா சாம் இப்பெல்லாம் யார்கிட்டயும் பேசுறது இல்லையா, அவன் தனியாவே இருக்கான். அந்த சைடு கடைக்கு போகும்போது கூட சாம் மாடியில உட்காந்து அழுந்துட்டு இருந்தான்ப்பா, நான் பார்த்தேன். இருங்கப்பா கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம், அப்பதான் தெரியும்.
சூர்யா நீ திட்டு வாங்காம போக மாட்ட போல.
சும்மா அழுந்துகிட்டே இருக்கான்னு நினைக்கிறேன் சாம், அதனாலதான்ப்பா.
அப்பா சாம் அழுந்தானா?
ஆமாண்டா சாம் மாடியில உட்காந்து அழுந்தான். அவனுக்கு அவ்வளவு பெரிய கஷ்டம் உள்ளார இருக்குடா, உன்னை கஷ்டப்படுத்திட்டு அவன் எப்படி சந்தோஷமா இருப்பான்? அதுலயும் உன்னெல்லாம் அவன் கஷ்டப்படுத்த அவனுக்கு தோணுமா? ஆரம்பிச்சிட்டீங்களாப்பா நீங்களும்?
இல்லடா, அவன் அழுகிறத பார்க்கும்போது ஷாலுவை கஷ்டப்படுத்திட்டோமோன்னு அவன் அழுகிறான்னு நினைக்கிறேன்டா. என்னன்னு தெரியல, சாமல கோவமும் பட முடியல, வெறுக்கவும் முடியல, புரியலப்பா எனக்கு. நான் அந்த கஷ்டத்துல தாண்டி தாண்டா வந்திருக்கேன், எனக்கு புரியுது அவனோட கஷ்டம். அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், அவனால வெளியிலயும் சொல்ல முடியலன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, சாமோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கடா. அதை சொல்றதுக்கு தான் சூர்யா வந்தேன். ஓகேப்பா, நான் பாத்துக்கிறேன் விடுங்க. சாமோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு நானே பாத்துக்கிறேன் விடுங்க.
நீ ஒன்னும் கிழிக்க தேவையில்ல, நீ கிளம்பு. என்னோட பிரச்சனை எனக்கே பாத்துக்க தெரியும், கிளம்பு. என்னை விட்டுட்டு தனியா போறல்ல, என் வாழ்க்கைக்குள்ள நீ வரவே வேணாம், கிளம்பு.
பாருங்கப்பா உங்க பொண்ணு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காப்பா உங்க பொண்ணு. நீங்க என்னமோ பண்ணுங்க, நான் போற உள்ளார. சீதாக்கா சரி நான் போயிட்டு வரேன். ஷாலுவும் அஞ்சலியும் பாத்துக்கோங்கக்கா.
அக்கா அவன் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுக்கா. அஞ்சலியும் என்னையும் விட்டுட்டு போறாள், எங்க ரெண்டு பேருக்கு மாதிரி பாசம் வைக்கலாம், அவ்வளவுதான்க்கா.
அக்கா ஒரு வாரத்துக்கு அஞ்சலி ஆபீஸ் போவேணான்னு சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பாத்துக்கோங்கக்கா.
அக்கா அவ போவா, நானே கொண்டு போய் ஆபீஸ்ல விட போறேன்க்கா.
அக்கா நான் சாம் கிட்டயே சொல்லிட்டு தான் போறேன், கொஞ்சம் பாத்துக்கோங்கக்கா.
ஓகே சூர்யா, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. கிளம்ப சொல்லிருக்கா, இந்த பக்கம் இனிமே வரக்கூடாது, என் மூஞ்சில முழிக்க கூடாது. விட்டுட்டு போறாலே போகட்டும்க்கா. ஷாலு என்னாச்சு? அக்கா ஏன்க்கா சூர்யாவுக்கு புரியவே மாட்டேங்குது? எனக்கு எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா? நீ பயப்படுற, பட் அவனோட நிலைமையில நின்று பார்க்கணும்ல. இதெல்லாம் அவன் யோசிக்காமலே இருந்திருப்பா, கண்டிப்பா யோசிச்சிருப்பான். தெரியலக்கா, அவன் பிரிஞ்சு போகும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்குக்கா. நீயே இப்படி அழுந்துட்டு இருந்தா அஞ்சலியை யார் சமாதானப்படுத்துறது? ஓகே, நீ ஏற்கனவே அழுந்துட்டு இருந்திருக்க, இனிமே அழுக கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கா. இப்ப எதுக்கு அழுகுற? தெரியலக்கா, அவன் போறேன்னு எனக்கு அவ்வளவு அழுக வருதுக்கா. 1 வீக் எப்படி இருக்க போறேன்னு எனக்கே தெரியலக்கா. என் ஷாலு ரொம்ப தைரியமான பொண்ணு, இப்படி உட்காந்து அழுந்துட்டு இருக்கலாமா? சாம் தனியா இருக்கும் போதே நீ தைரியமா இருக்க, இப்பயே தெரியலக்கா. சின்ன வயசுல இருந்தே கூட இருந்தனால இந்த 1 இயர் பிரிஞ்சிருக்கும் போதே அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுக்கா. இந்த வரும்னு நினைச்சு ரொம்ப பயமா இருக்குக்கா. நீ எப்படி யோசிக்கிறியோ அதே மாதிரி தானே உன் ஃப்ரெண்டும் யோசிச்சிருப்பான். என்னன்னு தெரியலக்கா, ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்கு. சரி ஓகே, கஷ்டப்படாத. ஓகேக்கா, நீங்க போங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. சரி அழுகாத சூர்யா, சொல்லிட்டு தான் போயிருக்கா, அழுக கூடாதுன்னு, சரியா? ஆ ஓகேக்கா. டேய் சூர்யா, போய் தான் ஆகணுமா? எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குடா, ஏன்னு தெரியல. உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ பயமா இருக்கு சூர்யா. அன்னைக்கே அஞ்சலி இது பண்ண வந்தாண்டா, ரிட்டன் உன்னை ஏதாவது பண்ணிருவானோன்னு எனக்கு பயமா இருக்கு சூர்யா. என்னன்னு தெரியல, நீ விட்டுட்டு போறேன்னு சொன்ன உடனே அவ்வளோ அழுக வருதுடா. அழுக கூடாதுன்னு ட்ரை பண்ற சூர்யா, ஆனா என்னால முடியல சூர்யா. என்னன்னு தெரியல, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சின்ன வயசுல இருந்து அவ்வளோ பெருசுடா. உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரியுற போது நான் உன்னை வெளியில விடுவேனடா சூர்யா. நீ என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாம என் கூட இரு சூர்யா. நீ வேலைக்கு போகும்போதே அவ்வளோ பயமா இருக்கும்டா எனக்கு. ஒரு வாரத்துக்கு விட்டுட்டு எப்படி இருக்க போறேன்னு தெரியல சூர்யா. சின்ன வயசுலயே நீ எங்கேயாவது பாட்டி வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும் சூர்யா. ஏன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோ பெருசுடா சூர்யா. முடியல சூர்யா, நீ விட்டுட்டு போறது என்னால தாங்க முடியல சூர்யா. 1 இயர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு திரும்பி அந்த கஷ்டத்தை படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சூர்யா. கடவுளே, என்ன நடந்தாலும் என் ஃப்ரெண்டுக்கு மட்டும் எதுவும் ஆயிடக்கூடாது. என்னாச்சுன்னா இப்ப கண்ணுல இருந்து இவ்ளோ கண்ணீர் வருது சூர்யா?
கண்டிப்பா ஷாலுவை விட்டுட்டு போறதுனால அவ அழுந்துகிட்டு இருப்பாள் இப்போ. நீ கொஞ்சம் தைரியமா இருக்க, பட் அவ அப்படி கிடையாதுடா.
என்னை விட தைரியமான ஆளே ஷாலோனி தான், கண்டிப்பா அழுந்துட்டு இருக்க மாட்டாங்க.
இல்லடா, அவ அழுந்துகிட்டு இருப்பா அஞ்சலி, உனக்கு புரிய மாட்டேங்குது. அவ தைரியமா இருப்பா, ஆனா எனக்கு ஒண்ணுன்னா கண்டிப்பா அவ
ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏற்கனவே ஷாலோ நீவை நினைச்சு நீங்க அழுந்துட்டு இருக்கீங்க. இதுல நான் அழுந்தா நீங்களும் கஷ்டப்படுவீங்களோன்னு தோணுது சூர்யா. அதனால தான் இப்போ கண்ணீரை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஷாலோ நீ நினைச்சு நீங்க அழுந்துட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியும் நீங்க எங்களை விட்டுட்டு போறதுல உங்களுக்கு சுத்தமா விருப்பமே கிடையாதுன்னு. ஆனா நீங்க போய் தான் ஆகணுங்கும் போது போய் தானே ஆகணும் சூர்யா. என்னால முடியல சூர்யா. எனக்கு கொஞ்ச நேரம் நீங்க இப்படியே அழுந்துட்டு இருந்தீங்கன்னா நானும் அழுந்துருவணும்னு தோணுது சூர்யா. என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல சூர்யா.
அஞ்சலி போன் அடிக்குது பாரு.
ஆ எடுக்கிற சூர்யா. ஹலோ ஹலோ அஞ்சலி, சூர்யா. ஆ இங்கே தான் இருக்காங்க சீதாக்கா. இல்லை அஞ்சலி, இங்கே ஷாலு ரொம்ப அழுந்துகிட்டு இருக்கா. என்ன சொல்றீங்க? அம்மா இங்கே ரொம்ப அழுந்துகிட்டு இருக்கா. சூர்யா பிரிஞ்சு போறதுல அவளுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை போல. இங்கே அதே தாக்கா சூர்யாவும் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அழுந்துட்டு இருக்காங்க. ஷாலு நீ அழுகுறாங்களோ, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றும் புரியலையே, இப்போ என்ன பண்றது? இங்கே ஷாலு நீ பாத்துக்கோங்க, நான் சூர்யாவை பாத்துக்கிறேன். சரி ஓகேடா, அதை கால் பண்ணி சொல்லலான்னு தான் கால் பண்ணேன். ஆ சரிக்கா.
யார் அஞ்சலி?
சீதாக்கா தான் கால் பண்ணாங்க சூர்யா.
என்னாச்சு, ஷாலு அழுகுறாளா?
எல்லாம் சூர்யா வருத்தத்தோட போனாங்களே, அதான் கேட்கறதுக்கு கால் பண்ணாங்க.
ஓ அப்படியா, ஓகே அஞ்சலி. ஷாலு ரொம்ப ரொம்ப சாரிடி. கண்டிப்பா நீ அங்க அழுந்துட்டு இருப்ப, எனக்கு நல்லாவே தெரியும்டி. காலேஜ்ல இருந்து கண்டிப்பா வரணும்னு சொன்னனால தான் நான் போறேன். இங்க அஞ்சலி எனக்காக தான் கண்ணீரையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்காக நீங்க எத்தனை பேர் பண்ணும்போது உங்களுக்காக நான் கொஞ்சம் கூட பண்ண மாட்டேனா? நானுமே எவ்வளவோ கேட்டேனால முடியல, சாரிடி. கண்டிப்பா சீக்கிரம் வந்துருவேன் நான், கவலைப்படாதீங்க ரெண்டு பேரும். என்னன்னு தெரியல, உன்னை விட்டுட்டு போறனால அவ்வளவு கஷ்டமா இருக்கா என்னன்னு புரியல ஷாலு. கண்டிப்பா நீ ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இதுல இன்னும் கஷ்டப்படுத்த வைக்கணுமோன்னு தோணுது ஷாலு. சாரிடி. அஞ்சலி எங்கேயும் வெளியில எல்லாம் போகாத, வீட்லயே இரு சரியா? வருணை பக்கம் தயவு செஞ்சு போகாத.
ஓகே சூர்யா, நான் போகல.
நான் இப்போ சொல்ற, வருணை பக்கம் வெளியில போற, வருண் கிட்ட பேச போறேன்னு போகணும்னா உனக்கு அவ்வளவுதான் அஞ்சலி. நீ ஆபீஸ் கூட 1 வீக் போக வேணாம் சரியா?
நான் ஆபீஸ் போலன்னா எனக்கு தனியா இருக்கும் போது பைத்தியமே பிடிச்சிரும் போல சூர்யா. நான் ஆபீஸ்க்கு மட்டும் போயிட்டு வரேன். சீதாக்கா கூட தான் நான் போயிட்டு பத்திரமா வந்துருவேன்.
சரி ஓகே, அப்படியே போறது இருந்தாலும் சீதாக்கா கூட மட்டும் போ சரியா?
ஆ ஓகே சூர்யா. உங்க அழகையே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றீங்களா?
என்னால முடியல, உங்க ரெண்டு பேத்தையும் விட்டுட்டு போறதுனால அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
நாங்க என்ன சின்ன குழந்தைய உட்காந்து அழுகிறதுக்கு? நீங்க அழுகாதீங்க. அதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் பத்திரமா இருந்துக்குவோம், அழுகாதீங்க. சூர்யாவுக்கு அழுகல தெரியும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. பா என்னம்மா கண்ணீர் வருது கண்ணுல இருந்து? நானே அழுகவே இல்லை, உங்களுக்கு என்ன அழுக?
நீயும் மனசுக்குள்ள அழுந்துட்டு இருக்கே, நல்லாவே தெரியுது அஞ்சலி.
ஐயோ எனக்கு ஒரு வேலையில பாருங்க, ஏதாவது சொல்லிட போறேன். நானும் அழுகல, நீங்க கவலைப்படாதீங்க.
நான் போனதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு நீயும் அழுந்துட்டு இருக்காத சரியா?
நானும் உங்களை நினைச்சு அழுக மாட்டேன், கவலைப்படாதீங்க.
சரி ஓகே, சொன்னது மட்டும் செய் சரியா?
ஓகே நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. அழுகிய முதல்ல நிப்பாட்டுங்க.
ஷாலுவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ சரியா?
நான் எப்படி பார்த்தா அவங்க தான் என்ன பாத்துக்கணும், அவங்க தான் தைரியமான ஆளு. நீங்க என்கிட்ட சொல்லிட்டு போறீங்க பாத்தீங்களா?
ரெண்டு பேரும் ரெண்டு பேத்தையும் பத்திரமா பாத்துக்கோங்க ஓகேவா? ஷாலு சாரிடி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் சின்ன வயசுல இருந்தே எனக்கு எவ்வளோன்னு தெரியும். ஆனா சாரிடி, பாட்டி வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலே நீ அவ்வளோ அழுகுவ. 1 இயர் எவ்வளோ அழுந்தேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் ஷாலு.
ஓஹோ, அப்ப எங்களுக்குலாம் தெரியாதுன்னு சொல்றீங்களோ? ஐயோ கொஞ்சம் கடுப்பேத்த வேணாம், அமைதியா இருப்போம். நம்ம சொன்னதை காதுல கூட வாங்கல. சூப்பர், நம்மள மதிக்கல, விட விட.
இவங்க கண்ணுல இருந்து தார தாரியா கண்ணீர் ஊத்துறது இல்லாம நம்ம கண்ணுல இருந்து ஊத்த வச்சிருவாங்க போல.
சொல்லி பார்த்து பத்திரமா இருந்துக்கோ சரியா?
ஓகே ஓகே. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து அழுந்துட்டு இருந்தா யாரா சமாதானப்படுத்துறது? வரியாமா மாடிக்கு போலாம். காத்து நல்லா ஜிலு ஜிலுன்னு அடிக்குது, மாடியில உட்காரலாம் வரியா? ஐயோ அஞ்சலி எங்க இருக்கான்னு கேட்காம போயிட்டோமே. எங்க பார்த்தாலும் பக்கத்து பக்கத்து வீடு. இல்ல மாடி பக்க பக்கம், மாடியில இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம போவோம். இங்கேயும் வந்து அழுந்துட்டு தான் இருக்கணுமாமா. சிரியம்மா கொஞ்சம். அக்கா சூர்யா அங்க அழுந்துட்டு இருக்காங்கக்கா. ஐயோ எங்கம்மா? என்னை தாண்டி இவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அக்காவை மாடியில உட்காந்து அழுந்துகிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஓகே, கவலைப்படாத. நீ அழுகிறத பார்த்தானா அவனும் அழுகுவான். அக்கா கூப்பிடுங்கக்கா. சரி ஓகே, ரெண்டு பேரும் அழுகிறத நிப்பாட்டுங்க, நான் கூப்பிடுறேன். அக்கா கூப்பிடுங்கக்கா. அழுகி நிப்பாட்டு, நான் கூப்பிடுறேன். அக்கா ப்ளீஸ்க்கா கூப்பிடுங்கக்கா, ரொம்ப அழுகுறாங்கக்கா. சரி இரு கூப்பிடுறேன். சூர்யா சூர்யா அக்கா கூப்பிடுங்க. ஐயோ இவங்களும் அங்கதான் உட்காந்துட்டு இருக்காங்க போல. சூர்யா ஷாலு நீ ஆப்போசிட் மாடியில உட்காந்துட்டு இருக்காங்க சூர்யா.
எங்க இருக்கா? ஆயும் கொஞ்சம் அங்க போலாமா?
சரி வாங்க போலாம். அண்ணி நீங்களும் அழுகுறீங்களா? அண்ணி என்ன நீ ஏன் நீ இப்படி அழுகுறீங்க? அழுகாதீங்க அண்ணி.
சாரி ஷாலு, எனக்கு தெரியும் சின்ன வயசுல இருந்து விட்டுட்டு போனா எவ்வளவு அழுகுவேன்னு.
சூர்யா போய் தான் ஆகணுமா சூர்யா?
சாரிடி, கண்டிப்பா கூப்பிட்டுருக்காங்க. நான் 1 வீக்ல வந்துருவேன். எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வரேன்.
சரி ஓகே சூர்யா, பட் அங்க போய் இந்த ஃப்ரெண்டை மறந்துடக்கூடாது சரியா?
இந்த ஃப்ரெண்டை மறக்க முடியுமாடி? மறக்கவே மாட்டேன்டி.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம்.